சிவ அன்பர்களுக்கு வணக்கம். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று பெண்களுக்கு இந்த குணநலன்களை எல்லாம் வகுத்திருக்கிறார்கள் அல்லவா? அதே போல் ஆண்களுக்கு ஏதாவது வகுத்திருக்கிறார்களா? பலர் அறிய மாட்டார்கள். அறிவு, நிறை, ஓர்ப்பு, கடைப்பிடி என்று 4 வகையான குணநலன்களை ஆண்களுக்கு இலக்கணங்களாக வகுத்திருக்கிறார்கள். அதற்கு மூல ஆதாரம் என்னென்னா பிங்கல நிகண்டு, அதற்கு நக்கீரர் இறையனார் அகப்பொருள், அதற்கு உரை வகுத்த நக்கீரரால் உரை வகுக்கப்பட்டு விளக்கம் செய்யப்பட்டுள்ளது. அறிவு என்றால் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது திருக்குறள் எல்லோருக்கும் தெரியும். 355. யார் எது சொன்னாலும் அதை கேட்டு அதுக்கப்புறம் ஆராயணும். நம்ம இயல்பாகவே என்னென்னா, ஒருத்தனை பற்றி ஒருத்தன் ஏதாவது தீங்கு சொல்லி அவன் கெட்டவன் சொன்னால் இவன் சொன்னதையே ஏற்றுக்கொண்டு அவன் மீது ஒரு தவறான எண்ணம். இது உளவியல் ரீதியாக மக்கள் தவறாக கடைபிடித்து வரக்கூடியது. இவன் சொன்னது உண்மைதானா என்று ஆராய்வதில்லை. அதுபோல் எந்த செய்தி கேட்டாலும் அதோட மெய்த்தன்மையை ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த அறிவு ஆண்களுக்கு அது இருக்க வேண்டும், ஆராய்ந்து அறியக்கூடிய. அப்போ நிறை என்பது ரெண்டாவதாக சொல்லப்படுகிறது. காப்பன காத்து கடிவன கடிந்து ஒழுகும் தன்மை. இதை கொல்லத்தக்கன வாழ்வியலில் கொல்லத்தக்க நல்ல நன்னெறிகள் எவை, தள்ளத்தக்க தீநெறிகள் எவை என்று சொல்லி வகுத்து பிரித்து நீதி நூல்களிலே சனாதன தர்மத்திலே வேத நெறியிலே சொல்லப்பட்டவாறு நல்ல தகாதனவற்றை தள்ளி நல்லவற்றை கொண்டு ஒழுகுதல். நிறையுடைமை நீங்காது வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் என்பது குறள் 154. அந்த நிறையுடைமைன்னா இப்போ சொன்ன இந்த இலக்கணங்களோடு நீ வாழ வேண்டுமென்றால் இந்த பொறுத்த, யாராவது நமக்கு ஒரு தீங்கு செய்தாலும் அதை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை அது வரணும் அப்படின்னு சொல்லி அதை போற்றப்படுவோம் அவர்களால் என்று அங்கே சொல்கிறார். அடுத்தது ஓர்ப்புன்னா ஆராயும் தன்மை. எந்த செய்தி நம்மிடம் வருகிறதோ அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எவ்வளவோ தவறான செய்திகளை எல்லாம் சொல்கிறார்கள், மக்கள் கற்றவர்களே ஏமாந்து போகிறார்கள். அறிந்தும் தவறுக்கெல்லாம் துணை போய் அந்த பாவத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். வீணாக பதடி என்று எனல் சொல்வார் இல்லையா, பதையனில் சொல்வது சொன்னான்னா மக்களில் பதர் என்றே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அதாவது நற்பயணங்களே விளைவிக்கக்கூடியது அல்லாத எதையுமே இவர்கள் அறிவுடையவர்கள் சொல்ல மாட்டார்கள் என்று சொல்லி, இந்த ஓர்ப்பு என்றால் நான் எல்லாவற்றையும் ஆராய்ந்து, அதாவது கேட்டு சிந்தித்து தெளிந்து உணர்தல், ஒரு முடிவுக்கு வருதல் என்ற அந்த தன்மை வர வேண்டும் என்று அங்கே அற்புதமாக சொல்லியிருக்கிறாரு.
அடுத்தது நான்காவதாக கடைப்பிடி. இது ரொம்ப முக்கியமாக நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். கடைப்பிடி என்றால் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்லி நாம் என்னென்ன நீதி நூல்களில் வந்து கற்கிறோமோ அவற்றில் உள்ள நல்லவற்றையின் வழியாக இப்படித்தான் நாம் வந்து வாழ வேண்டும் என்று ஒரு ஒழுக்கத்தை கடைப்பிடித்து அப்படி நிற்க வேண்டும். தகாதனவற்றை வந்து நாம் தள்ளிவிட வேண்டும். அப்படி வந்து நிற்க வேண்டும் என்பது வள்ளுவர் வந்து உபதேசம், ஒரு பேர் உபதேசமாக வள்ளுவர் பெருமானார் ஒரு வேத நெறியை நமக்கு வந்து இங்கே சாற்றுகிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து கற்றோர்கள் கூட எப்படி இருக்காங்கன்னா, ஓதி உணர்ந்து பிறர் குறித்து தாமடங்கா பேதையில் பேதையார் இல்லை என்று 834வது குறள் ஒரு அற்புதமான குறள். எல்லாவற்றையும் கற்று அறிந்து உணர்ந்து தெளிந்து பிறருக்கும் தாம் கற்றவற்றையெல்லாம் வந்து உபதேசித்து இப்படியெல்லாம் வாழ் என்று சொல்லி தாங்கள் வந்து அடங்காமல் தீயோர்களாக இருக்கிறார்களே, அவனை விட வந்து ஒரு இழிந்தவனே இல்லை, ஒரு பேதையே இல்லை என்று சொல்லி இழித்து வைக்கிறார். அதே போல் நான் வந்து கற்றவற்றை கற்றவாறு ஒழுக வேண்டும், அதுதான் கடைப்பிடி என்று நான்கு குணங்கள் சொல்கிறாரு. அதாவது அறிவு, நிறை, ஓர்ப்பு. ஓர்ப்பு என்றால் ஆராயும் தன்மை. அதை கடைப்பிடித்து அதன் வழி கற்ற நல்லவற்றின் வழி தள்ளத்தக்கனவற்றை தள்ளி கொல்லத்தக்கனவற்றை கொண்டு எந்த சூழ்நிலையிலும் அறத்திலிருந்து பிறழாமல், எப்படி மனுநீதி சோழன் எல்லாம் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக எத்தனையோ ஹரிச்சந்திரன் எவ்வளோ வந்து வரலாற்று வந்து நம்மை கடந்து போனவர்கள் எல்லாம் வாழ்ந்து காட்டி நமக்கு எல்லாம் போதித்திருக்கிறார்கள். அப்படி நாமும் வந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி இதெல்லாம் ஆண்களுக்கு உள்ள இலக்கணங்கள். இதையெல்லாம் வந்து ஆண்கள் கடைபிடித்து ஒழுகினால்தான் ஒரு நல்ல சமுதாயம் அமையும். இதிலிருந்து மீறி போனால் கற்றும் வந்து தவறு செய்யக்கூடியவர்கள்லாம் இழிமக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் நிலையில் உள்ளவர்கள்லாம் கூட நிறைய வந்து கற்று பல்வேறு பணி நிலைகளில் இருப்பவர்கள் கூட பல்வேறு தவறுகள் செய்வதெல்லாம் இப்பொழுது நமக்கு செய்திகளாக வருவது மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றன. அன்பர்கள் வந்து நல்லவற்றையே கடைபிடித்து நன்னெறியே கடைபிடித்து இறைவனுடைய அன்புக்கு ஆளாக வேண்டும். இந்த தவறுகளுக்கெல்லாம் ஆளானால், இந்த நான்கு குணங்களும் இல்லை என்றால் இறைவனுடைய அருளுக்கு ஆளாகவே இயலாது. இது நாம் திருமுறை நூல்களில் நிறைய வகுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.